ஹலோ அண்ணா, சைடில் சைடில் நிற்கிற கழக தோழர்கள் சைடு இப்படி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் அவளை கிளியர் பண்ணுங்க, அப்படி உள்ள வந்துருங்க. சைடில் யாரும் நிற்க வேணாண்ணா, வழியில இடையூறு பண்ற மாதிரி யாரும் நிற்க வேணாம். கழக தோழர்கள் அப்படியே பேரிகேடு உள்ள வந்துருங்க.
விஜய் நான் வரேன்.
நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கும் கழக பரப்புரை செயலாளர் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
நீராரும் கடலொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீ.
தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 திரட்டை போர் யானை, வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 திரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவ.
வெற்றி கழக தலைவர் நம் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் திரு என் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி எங்களை எல்லாம் வழிநடத்தும் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் பி கே தென்னரசு அவர்களின் தலைமையில் மொத்தம் நாலு நம் கழகத்தின் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் பேச வரப்போகிறார்கள். அதற்கு முன் என்னுடைய சின்ன பதிவு. இன்று அன்று தளபதி விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து இன்று தமிழக வெற்றி கழகம் வரை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் நம்மளுடைய நலத்திட்ட உதவிகள் வந்து சிறப்பாக எல்லா இடத்துலையும் செயல்பட்டு இருக்கு. அன்னைக்கு மக்கள் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாங்கள் விசில் சின்னத்துக்கு ஓட்டு போடணும்.
தளபதியை முதலமைச்சர் ஆக்கணும்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாசியுடன் கழகத்தின் பொது அறிவிப்பின்படி காஞ்சிபுரம் மாவட்ட திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் நடைபெறும் இந்த மாபெரும் கொள்கை விளக்க பொது தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த கூட்டத்தை இங்க வச்சதுக்கு எங்க மாவட்ட செயலாளருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க, கட்சியை எப்படி இங்க வளர்த்துருவீங்க அப்படின்ட்டு. இப்ப தெரியும் எப்படி வருஷம் தான் ஆகுது கட்சி தொடங்கி. எங்களை ஏறி எங்க மேடையில் ஏறி பேசுறதுக்கு வாய்ப்பளித்த எங்க அண்ணன்.
நம்ம எல்லாம் உழைக்கிறோம், நம்ம எல்லாம் ஓடுறோம் ஓடியாருன்றதுலாம் ரெண்டாவது விஷயம். ஒரு மாவட்ட செயலாளர் கை காட்டினா அந்த விஷயத்தை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் ஆனால் அந்த விஷயத்தை அவங்கள ரொம்ப கம்பல் பண்ணாமல் அவரே இறங்குவார். மணி ரெண்டு மணி ஆனாலும் சரி, மூணு மணி ஆனாலும் சரி, அண்ணனே இறங்கி அந்த வேலையை செய்வார். இது எல்லாருக்குமே தெரியும். நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் நேற்று நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே தான் இருந்து எல்லா விஷயம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் நைட்டு வீட்டுக்கு போகிறாரு. மறுபடியும் காலைல ஏழு மணிக்கெல்லாம் மறுபடியும் கூட்டத்துக்கு வருவார். அன்பு அண்ணன் எஸ்பிகே தென்னரசு அவர்களை பேச அழைக்கின்றோம்.
தலைவர்களை வணங்கி நம் ஒட்டுமொத்த நெஞ்சில் குடியிருக்கும் ஏழை தாய்மார்களின் நெஞ்சில் குடியிருக்கும் இளைஞர்களின் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் கழகத்துடைய சிங்க பெண்கள் நெஞ்சில் குடியிருக்கும் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் உத்தரவின்படி, அண்ணன் என் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தின்படி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாபெரும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நம் கழகத்தினுடைய பரப்புரை செயலாளர் பேச்சு புயல் ஐயாவுடைய அனுபவம்லாம் நம்மளுக்கு ரொம்ப தேவை. நம்ம மேடையில் இருக்கிற சூறாவளிகளுக்கெல்லாம் முன்னோடியாக இவர் இருக்கார். இன்னைக்கு எல்லா முதலமைச்சரும் ஏன்னா அப்படி இருக்கும் பேச்சு, அந்த பெண்களுடைய பேச்சு, அந்த பெண்மணி பாருங்க எப்படி பேச போறாங்க. அவங்க சும்மாலாம் விட மாட்டாங்க. இந்த குன்றத்தூரை கண்டிப்பா போட்டு ஒரு வழி பண்ணிட்டு தான் போவாங்க. அக்கா அவர்களுக்கும் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட
இந்த ஒத்துமை தான். வேற என்ன இருக்குது? நாங்கெல்லாம் அப்படியே நீட் அண்ட் கிளீன், தூய ஆட்சி, தூய சக்தி. நாங்க இருட்டு கிடையாது, நத்தம் கிடையாது.
அக்காவுக்கு ஒரு என்ன என்ன ஓசை இது, ஏதேதோ ஓசை இது, வண்ண வண்ண தோற்றத்தில் விசிலையா, அது நம்ம வெற்றி சின்னம் தானையா விசிலையா. விசிலோசை எங்கோ கேட்குதையா, அது தவெகவின் வெற்றியை சொல்லுதையா. நமது சின்னம் வெற்றி சின்னம், கோட்டையை பிடிக்கும் சின்னம் விசில்.
வீட்டில் எப்பவுமே ஒரு அப்பா இருந்தாங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை இருக்கும். ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒரு அப்பாவினுடைய அறிவுரையும் வழிகாட்டுதலும் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஒளி கிடைத்தது போல்.
மார்பில் சுரக்கும் அருவி, மசக்கையில் நடக்கும் மாலை தென்றல், எல்லாம் இன்பம் எல்லாம் இன்பம் எனினும் தவெகவின் கடைக்கோடி தொண்டன் ராஜ்மோகனுக்கு எது தெரியுமா பேரின்பம்? தமிழ்நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்க போகிற வாக்காளர் பெருமக்கள் உங்கள் முன்னால் வந்து நின்று பேசுவதே பேரின்பம். யாரை வணங்கி தொடங்குவது?
தேனீக்கள் திரண்டிருப்பது மாதிரி திரண்டிருக்கிற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற காலத்தால் சீலத்தால் மூத்த பெரியோர்களே, பால் நினைந்தூட்டுகிற என் பரிவுள்ள தாய்மார்களே, வரலாற்று மாற்றத்திற்கு அடையாளமாக விளங்குகிற வாலிப தம்பிகளே.
கொள்கிறேன்.
ஒரு விபத்துல எனக்கு கால் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வாடகை எட்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாமல் ஒரு கிராமத்தில் நான் போய் இருந்தேன். அந்த நேரத்தில் தற்கொலை முயற்சி வரையும் போனேன் நான். அப்படி இருக்கும்போது நீ வெறும் மாற்றுத்திறனாளின்னு பேரை தான் கொடுத்தாங்க திமுகவில் கருண கலைஞர் ஐயா. ஆனால் உண்மையான நீ மாற்றத்துக்கான திறனாளின்னு சொல்லிட்டு என்னை மாற்றுறது நம்ம தளபதியோட ஆட்சியில் நம்மளுடைய முதல் தென்னரசன் மூலியமா முத முதல் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது எஸ் எஸ் நெப்போலியன் அண்ணனை அவரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் இப்போ வெண்குடியில் இருக்கிற எங்கள் ராகுல் அண்ணன் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் என் குழந்தைங்க படிப்பு கூட ரொம்ப கஷ்டப்படும் போது இருக்காங்க, அவங்களுடைய படிப்பு கூட கஷ்டப்படும் போது பேகு எல்லாம் நான் நல்லா இருக்கும்போது இந்த எல்லாருக்கும் எனக்கு தெரியும். நான் ஜேஆர் கல்யாணம் பதினஞ்சு வருஷமா இருந்தேன், இது இருக்க எல்லாருக்கும் எனக்கு இருபது வருஷமா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ரெண்டு வருஷமா நான் எங்கே போனேன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் நான் இங்கே தான் இருக்கேன். ஆனால் என்னை மறுபடியும் எல்லாம் மாற்றுத்திறனாளின்னு என்ன சொல்றீங்க. இல்லை, இந்த வாட்டி நான் மாற்றத்துக்கான திருநாள் நான்.
எளிய மக்களுக்கான ஆட்சியை தரப்போகும் சின்னமாம் இந்த விசில் சின்னத்தை அண்ணன் நாஞ்சிலார் அவர்களுக்கு எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் வழங்குவார் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது சின்னம் வெற்றி சின்னம், ஏழைகளின் சின்னம், இருந்த தமிழகத்தை மீட்டெடுக்க போகும் சின்னம், இருளில் மூழ்கி கிடக்கும் தமிழகத்தை மீட்டெடுக்க போகும் சின்னம்.
தமிழக
கேள்வி இருக்கா? கூட்டத்தை பத்தி சொல்லுங்க சார். நல்ல கூட்டத்தை பத்தி சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் தெய்வ சேக்கிழார் பிறந்த மண்ணில் குன்றத்தூரில் இன்று நடைபெற்றது. மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகுந்த செயலாளர் தென்னரசு தலைமையில் நடந்த கூட்டம் பிரமிக்க தகுந்த கூட்டம். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை தேனடையில் தேனீக்கள் திரண்டிருப்பது மாதிரி பொதுமக்கள் திரண்டு நின்று எளிய எளியவன் எனது பேச்சை, எங்கள் கழகத்தின் துணை பொதுச் செயலர் ராஜ்மோகன் பேச்சை, ஊடக ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் பேச்சை கேட்டார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த கூட்டம் மிகப்பெரிய அறைகூவல் விட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி மலரப் போகிறது என்பதற்கு குன்றத்தூர் கூட்டமே சாட்சி.
தவெக கூட கூட்டணி வர்றதுக்கான மற்ற கட்சிகளை பேச்சுவார்த்தை நடைபெறுது.
நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. தேசிய கட்சியும் வரும், மாநில கட்சியும் வரும்.
இடைக்கால பட்ஜெட் எப்படி சார் பாக்குறீங்க?
அது பட்ஜெட்டே கிடையாது, அது ஒரு அறிக்கை.
இரண்டு மணி நேரமா நின்று வாசிச்சிருக்காங்க. முதல்வர் வந்து மகிழ்ச்சியா சொல்லியிருக்காரு.
எப்படி
அதாவது எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, தேர்தலை முன்னிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கவர்ச்சி திட்டம் ஒண்ணுமே இல்லையா? அது கூட அந்த அந்த தலைவருக்கு, எதிர்கட்சி தலைவருக்கு தெரியல. ஒரு திட்டமும் அறிவிக்கல, எதுவும் அறிவிக்க முடியாது. இது வந்து இடைக்கால பட்ஜெட், எதையும் புதுசா அறிவிக்க முடியாது. இருக்கிற நிலைமையை சொல்ல முடியும், அவ்வளவுதான் இந்த பட்ஜெட்.
Thank you.
சரி.
பிரேம், இந்த வண்டியில ஏறு.